தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் அடுத்த வாரம் தமிழ்நாட்டில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக சென்னையிலிருந்தும் பெங்களூரிலிருந்தும் பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் சொந்த ஊருக்கு செல்வது வழக்கம். இதன் அடிப்படையில் வருடந்தோறும் பல்வேறு பகுதிகளுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது தெற்கு ரயில்வேயின் கீழ் நமது தமிழ்நாட்டிற்கும் சில ரயில்கள் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதற்கான பரிந்துரைகளை ஏற்கனவே ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதற்கான ஒப்புதல்கள் நாளைய தினம் கிடைக்கப்பெற்று அதற்கான அறிவிப்புகளை வெளியிடுவாங்க நம்ம பெரிதும் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே தெற்கு ரயில்வே சார்பாக அவங்களுடைய சமூக வலைதளத்தில் இது தொடர்பான தகவல்களை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க, முன்பதிவு செய்வதற்கு தயாராகுங்கள் அப்படின்னு. ஸோ தெற்கு ரயில்வே சார்பாக திட்டமிடப்பட்டிருக்கும் ரயில்கள்லாம் என்னென்ன, இதில் எந்தெந்த வழித்தடங்களில் இந்த ரயில்கள் இயக்கப்பட போகுது, நீங்கள் போகிற ஊருக்கு இந்த ரயில்கள்லாம் செல்லுதா அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ அதை நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெற்கு ரயில்வேயின் கீழே சென்னையை மையமாக வைத்து மூன்று ரயில்களும், தென்மேற்கு ரயில்வே சார்பாக பெங்களூரை மையமாக வைத்து ஒரு ரயிலும் என நான்கு ரயில்கள் இந்த பொங்கல் பண்டிகைக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. முதல் ரயிலாக சென்னை எழும்பூரிலிருந்து தூத்துக்குடிக்கு பகல் நேர ரயில் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் முழுவதும் முன்பதிவில்லாத ஒரு ரயிலாக இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலானது ஜனவரி பதினான்கு மற்றும் பதினாறு ஆகிய இரண்டு நாட்களும் சென்னை எழும்பூரிலிருந்து தூத்துக்குடிக்கு இயக்கப்பட உள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்து ஜனவரி பதினான்கு மற்றும் பதினாறு ஆகிய இரண்டு நாட்களும் காலை எட்டு மணிக்கு புறப்படும் ரயிலானது தூத்துக்குடிக்கு இரவு பத்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் தூத்துக்குடியிலிருந்து ஜனவரி பதினைந்து மற்றும் பதினேழு ஆகிய இரண்டு நாட்களும் காலை ஏழு முப்பதற்கு புறப்படும் ரயிலானது சென்னை எழும்பூருக்கு இரவு பத்து முப்பது மணிக்கு வந்து சேர உள்ளது. இது முழுவதும் முன்பதிவில்லாத விரைவு ரயிலாகும். இந்த ரயிலுக்கு மொத்தமாக இருபத்தி நான்கு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் வந்து போட போறாங்க. இது வந்து ஒரு அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற கேட்டகரியில தான் ரன் ஆக போகுது. இந்த ரயிலுக்காக எந்தெந்த பயணிகள்லாம் காத்திருக்கலாம் பார்த்தீங்கன்னா, சென்னை எழும்பூரிலிருந்து விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், கோவில்பட்டி இந்த வழித்தடத்தில் பயணிக்கும் பயணிகள் அனைவரும் இந்த ரயிலுக்காக காத்திருக்கலாம். இதற்கான அறிவிப்பு நாளை தினம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது முழுவதும் முன்பதிவில்லாத ரயில். இதுல ரிசர்வ்லாம் பண்ண முடியாது, எல்லாரும் கேட்டுக்கோங்க. இதே போலவே ஒரு இரவு நேர ரயிலையும் தென்காசி வழியாக திருநெல்வேலிக்கு இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது. இந்த ரயிலானது தாம்பரத்திலிருந்து திருநெல்வேலிக்கு மூன்று நாட்களுக்கு இயக்கப்பட உள்ளது. தாம்பரத்திலிருந்து ஜனவரி பதினொன்று, பதிமூன்று மற்றும் பதினாறு ஆகிய மூன்று நாட்களும் இரவு பதினொன்று முப்பதற்கு புறப்படும் ரயில் திருநெல்வேலிக்கு மறுநாள் காலை பதினொன்று மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருநெல்வேலியிலிருந்து ஜனவரி பனிரெண்டு, பதினான்கு மற்றும் பதினேழு ஆகிய மூன்று நாட்களும் மாலை மூன்று மணிக்கு புறப்படும் ரயில் தாம்பரத்திற்கு மறுநாள் அதிகாலை மூன்று நாற்பத்தி ஐந்திற்கு வந்து சேரும். இந்த ரயிலானது ஒரு முன்பதிவு செய்த ரயில். இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் ஏசி பெட்டிகள் மட்டுமே அதிகமாக இருக்கும். ஸ்லீப்பர் பெட்டிகள் மிகவும் குறைந்த அளவில், அதாவது குறைந்த அளவு கூட கிடையாது, இரண்டே பெட்டிகள் மட்டுமே இருக்கும். இந்த ரயிலோட கோச் கம்போசிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும் பனிரெண்டு ஏசி த்ரீ டயர் எக்கானமி பெட்டிகளும் இரண்டு ஸ்லீப்பர் பெட்டிகளும் இரண்டு அன்ரிசர்வ்டு மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர்டி அல்லது ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஓரு பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. ஸோ இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிசர்வ் பண்ணுறதுனா பெட்டர் ஏசி கோச் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா ஸ்லீப்பர் வந்து ஃபாஸ்ட்டாகவே புக்கிங் வந்து முடிஞ்சிடும். ஸோ அதை செலக்ட் பண்ணுறது உங்களுடைய விருப்பம். இந்த ரயில் பயணிக்க போகும் வழித்தடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்திலிருந்து விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், சங்கரன் கோவில், கடையநல்லூர், தென்காசி, பாவூர் சத்திரம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி இந்த ரூட் வழியாக இந்த ட்ரெயின் வந்து திருநெல்வேலிக்கு போக போகுது. ஸோ இந்த வழித்தடத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து பயணிகளும் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ராஜபாளையம், தென்காசி, அம்பாசமுத்திரம் அப்படின்னு இந்த மூணு ரூட்டையுமே இந்த ட்ரெயின் கவர் பண்ணி தான் திருநெல்வேலிக்கு போக போகுது. விருதுநகர் வரைக்கும் கார்லைன் என்று அழைக்கப்படக்கூடிய விருதாச்சலம், திருச்சி, மதுரை வழியாக இந்த ட்ரெயின் ஆப்ரேட் ஆக போகுது. ஸோ இந்த ரயிலுக்கான அறிவிப்பும் நாளை தினம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேவைப்படுவோர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே கோயம்புத்தூரிலிருந்து சென்னை எழும்பூருக்கும் ஒரு சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டு இருக்கிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூரிலிருந்து ஜனவரி பதினாறு, பதினேழு ஆகிய இரண்டு நாட்களும் இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயில் சென்னை எழும்பூருக்கு மறுநாள் காலை ஏழு முப்பதற்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து ஜனவரி பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய இரண்டு நாட்களும் காலை ஒன்பது இருபது மணிக்கு புறப்படும் ரயில் கோயம்புத்தூருக்கு இரவு ஏழு மணிக்கு சென்று சேரும் என தெற்கு ரயில்வே சார்பாக திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வர அசிஷுவல் ரூட்டான திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் இந்த ரூட் வழியாக தான் இந்த ட்ரெயின் வந்து ஆப்ரேட் ஆக போகுது. சென்னை சென்ட்ரலுக்கு போகாம சென்னை எழும்பூருக்கு வரப்போகுது. ஸோ தேவைப்படுவோர் இந்த ரயிலையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதற்கான அறிவிப்பும் நாளை தினம் வெளியாகும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போலவே தென்மேற்கு ரயில்வே சார்பாக பெங்களூரிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு சிறப்பு ரயிலை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலானது பெங்களூரிலிருந்து ஜனவரி பனிரெண்டு வெள்ளிக்கிழமை அன்று மதியம் இரண்டு முப்பதற்கு எஸ்எம்விடி பெங்களூரு ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு அன்றைய தினம் இரவு பத்து முப்பது மணிக்கு வந்து சேரும் சொல்லியிருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஜனவரி பதிமூன்று சனிக்கிழமை அன்று அதிகாலை நான்கு நாற்பத்தி ஐந்திற்கு புறப்படும் ரயில் எஸ்எம்விடி பெங்களூருக்கு மதியம் பன்னிரெண்டு மணிக்கு சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயிலுக்கு ஸ்டாப்பிங் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. பங்காருப்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி கோட்டை இந்த ரயில் நிலையங்களில் இந்த ரயில் நின்று செல்லும் சொல்லியிருக்கிறாங்க. இதுல திருச்சிராப்பள்ளி கோட்டை மற்றும் பெங்களூரிலிருந்து வரும் மார்க்கத்தில் மட்டும் நிற்கும். மீண்டும் திருச்சியிலிருந்து பெங்களூர் செல்லும் மார்க்கத்தில் திருச்சி கோட்டையில் நிற்காது அப்படின்னு தெரிவித்திருக்கிறாங்க. இந்த அனைத்து ரயில்களையும் இந்த பொங்கல் பண்டிகைக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கான முறையான அறிவிப்புகள் வெளியான பிறகு இதற்கான முன்பதிவுகள் துவங்கப்படும். ஸோ முன்பதிவு துவங்கின பிறகு அதை வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ தேவைப்படுறவங்க வந்து நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். அதே போலவே அது தொடர்பான தெளிவான வீடியோவும் அது தொடர்பான அறிவிப்புகள் வந்தவுடன் உங்களுக்கு வெளியிடப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ அதை நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.